ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். காரக்குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இது கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்து பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் துருவினது சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக இதெல்லாம் வதங்கிடுச்சு.
கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம்.
இப்போது லாஸ்ட்டாக இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதில் நம்ம அந்த வறுத்து வச்ச பலகார சட்டியில் எண்ணெய் விட்டு அதை ஒரு பக்கம் காய விட்டுக்கலாம். வதக்கி வச்ச வெங்காயத்தை இட்லி மாவு கூட சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பலகாரக்கல் வந்து சூடாயிடுச்சு. நம்ம ஒரு ஒரு குழிக்கரண்டியாக வந்து குழியில் ஊற்றி எடுத்துக்கலாம். எல்லா குழியிலையும் மாவை ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த நடுவில் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம சட்டுன்னு அதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரியவே இருக்கிறது எல்லாமே வந்து எல்லா பலகாரத்தையும் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா. பாருங்கள், எண்ணெய் வந்து நிறையா விட்டதால் நம்மளுக்கு வந்து ரெட் கலரில் நல்லா முருகலாக வந்து பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான ஒரு டேஸ்டியான கார பலகாரம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.